يا رجائي يا رجائي يا رجائي يا رجائي يا رجائي يا رجائي.
அல்ஹம்துலில்லாஹி வக்கஃபா, ஸலாத்து வஸலாமு அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, ஹுசூசன் அலா அஃதலிஹின் வ ஹாக்கிமின் நபியின் முஹம்மதின் அல் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன், அம்மா பஅத். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தன்னுடைய வாலிப பருவம் முழுவதுமே உர் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் அங்கு வாழக்கூடிய மக்களுக்கு தாவா செஞ்சாங்க. எப்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலத்தில் மக்களுக்குள் ஏற்றத்தாழ்வை உருவாக்கினார்களோ அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலத்திலும் மக்களுக்குள் ஏற்றத்தாழ்வை உருவாக்கினார்கள். அங்கே ஊர்வாசிகளான மக்களை மூன்று வகையாக பிரிப்பாங்க. இப்ப நம்ம நாட்டில் எப்படி பிரிக்கிறாங்க? சத்திரியர்கள், வைஷ்ணவர்கள், பிராமணர்கள், தலித் என்று பிரிக்கிறாங்க. அதே போன்று அங்கு ஊர்வாசிகளை ஒரு கேட்டகரி ஆஃப் பீப்புளை எப்படி அழைப்பாங்கன்னு சொன்னா அமீலோ என்று அழைப்பார்கள். இந்த பிரிவுல புரோகிதர்கள், பூசாரிகள், ஆட்சியாளர்கள், பிரபுக்கள், படைத்தலைவர்கள் ஆகியவர்கள்லாம் இருப்பாங்க. இரண்டாவது கேட்டகரி ஆஃப் பீப்புளை மிஷ்கினோ என்று அழைப்பார்கள். இந்த கேட்டகரியில வியாபாரிகள், தொழிலாளர்கள், விவசாயிகள் இவங்கெல்லாம் இருப்பாங்க. மூணாவது கேட்டகரி ஆஃப் பீப்புளை அர்த்தோ என்று கூறுவார்கள். இதுல தாழ்த்தப்பட்ட மக்கள் இருப்பாங்க. இந்த மக்கள் கஷ்டப்படுவாங்க, இவங்கள்ட்ட பொருளாதாரம் இருக்காது, இவங்க மேல்தட்டு மக்களுக்கு அடிமை வேலை பார்ப்பாங்க. இதுல அமிலோ என்று சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த குடியினர் இவங்களுடைய குடும்பத்திலிருந்து தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வருவாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அந்த ஊர் என்ற பகுதியில எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்கள் என்று பார்த்தால், அவர்கள் எத்தனை ஆண்டுகள் அந்த ஊரிலே வாழ்ந்தார்கள் என்று எந்தவித இஸ்லாமிய வரலாற்று நூட்களிலும் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் ஒரு சில இஸ்லாம் அல்லாத நூட்களில் கிட்டத்தட்ட 75 வயது வரை அந்த ஊரிலே இருந்து அந்த மக்களுக்கு தாவா பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில வரலாற்று குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த ஊரிலே அவர்களுக்கு திருமணமாகுது. அவர்களுடைய மனைவியுடைய பேர் சாரா அலைஹி ஸலாத்து வஸலாம். திருமணமான பிறகு இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பல வருடங்களாக குழந்தை பிறக்கவில்லை. ஒரு நாள் அங்கே மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் அதிகமான பஞ்சம் ஏற்பட்டது. மக்கள் அனைவருமே நம்ரூத்துடைய அரசவைக்கு சென்று தானியங்கள் கேட்பார்கள். அதற்கு நம்ரூத் அந்த மக்களிடம் தன்னை கடவுளாக அழைக்குமாறு கூறுவான். ஒரு நாள் ஊர்வாசிகளுக்கு உணவு தேவை இருப்பதால் நம்ரூத்திடம் அதிகமான சேமிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் இருந்தது. அந்த உணவுப் பொருட்களை பெறுவதற்காக மக்கள் கூட்டம் கூட்டமாக அவனிடம் செல்வார்கள். யாரெல்லாம் உணவுப் பொருட்கள் வாங்குவதற்காக சென்றார்களோ அவர்களுடன் சேர்ந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் சென்றார்கள். அங்குதான் மக்கள் உணவுப் பொருட்களுக்காக அங்கே ஒன்று கூடுவார்கள். அந்த இடத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் நம்ரூத்துக்கும் ஒரு மிகப்பெரிய லெவல்ல வாக்குவாதம் ஏற்பட்டது. நம்ரூத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட கேட்கிறான், நீங்க ஏன் இங்க வந்தீங்க? நீங்க தான் என்னை ரப்பாக ஏற்றுக்கொள்ளவில்லையே, அப்ப எதுக்கு நீங்க என்கிட்ட இந்த உணவுப் பொருட்களை வாங்க வந்தீங்கன்னு கேட்கிறான். அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறினார்கள், உனக்கு அல்லாஹு தாலா தான் ஆட்சி அதிகாரத்தையும் பொருளாதாரத்தையும் வழங்கியிருக்கிறான். நீ சேமித்து வைத்த இந்த பொருளாதாரம், இந்த உணவுப் பொருட்கள், உன்னுடைய அதிகாரம், இவை அனைத்துமே அல்லாஹ்வுக்கு உரியது. எனவே உன்னுடைய ஆட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே நீ தான் பொறுப்பு. அவர்களுக்கு உணவு அளிக்க வேண்டும் என்பது உன்னுடைய உரிமை. உன்னை ரப்பாக ஏற்றுக்கொண்டாதான் அவர்களுக்கு நீ உணவு அளிப்பேன் அப்படிங்கிறது நியாயமான பேச்சு அல்ல என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கூறினார்கள். பதிலுக்கு நம்ரூத் விவாதம் செய்யறான், பதிலுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் விவாதம் செய்யறாங்க. எப்படி அந்த விவாதம் பெரிதாக போனது. கடைசியில நம்ரூத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு உணவு கிடையாதுன்னு சொல்லிட்டான். உங்களுக்கெல்லாம் உணவு கொடுக்க முடியாது, நீங்க என்னை ரப்பாக ஏத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள அனுப்பி வச்சுட்டான். இது கிட்டத்தட்ட நம்ம நாட்டில் இருப்பதை போன்று உள்ளது. சமீபத்தில் நடந்த அந்த பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷன்ல தமிழ்நாடு பிஜேபிக்கு ஒரு சீட்டு கொடுக்காதனால அந்த கவர்மெண்ட் தமிழ்நாட்டுக்கு எந்தவித பட்ஜெட்டுமே ஒதுக்கல. இந்த மாதிரி விஷயங்கள் அல்லாஹு தாலா ஒரு மிகப்பெரிய பாவமான செயல்னு எச்சரிக்கிறான். ஒரு நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளராக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களை சமமா ட்ரீட் பண்ணணும். எங்களை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மட்டும்தான் நாங்கள் உதவுவோம், எங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு நாங்கள் ஒருபோதும் உதவ மாட்டோம் என்பது மிகவும் ஒரு அநியாயமான செயல். இப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வீடு திரும்புறாங்க. அவர்கள் கொண்டு வந்த அந்த பையில எந்தவித உணவுமே இல்லை. இப்ப அவர்கள் வர வழியில ஒரு மண் குவியலை பார்க்கிறாங்க. தான் கொண்டு வந்த அந்த பைய மண்ணால அதை நிரப்புறாங்க. தான் வீட்டுக்கு போனவுடன் அவர்களுடைய குடும்பத்தார் என்ன ஏதுன்னு கேட்பாங்களே அப்படின்னு அவர்களுக்குள்ள பேசிக்கொண்டார்கள். இப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வீட்டுக்கு வந்த பிறகு தன்னுடைய இரண்டு பைகளையுமே ஓரமாக வைத்து விட்டு அசதியில ஓரமா போய் படுத்து தூங்கிடுறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தூங்கிவிட்ட பிறகு அவர்களுடைய மனைவி சாரா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கொண்டு வந்த அந்த ரெண்டு பையையுமே பார்க்கிறாங்க. அந்த இரண்டு பையிலையுமே உணவுப் பொருட்கள் நிறைந்திருந்தது. அதனை கண்டவுடன் மகிழ்ச்சியுடன் உணவு சமைக்க ஆரம்பிக்கிறார்கள். இப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தூக்கத்திலிருந்து எந்திக்கிறாங்க. அவர்களுடைய குடும்பத்தார் அனைவருமே உணவு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த உணவு எங்கிருந்து வந்தது அப்படின்னு கேட்காங்க. அதற்கு சாரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க, நீங்க தானே கொண்டு வந்து பையில வச்சிங்க, அதை எடுத்து தான் நாங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இதனை கேட்டதும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இது அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த உணவு என்பதை அறிந்து கொள்கிறார்கள். சரி, இப்போது அல்லாஹு தாலா நம்ரூத்தை எச்சரிப்பதற்காக ஒரு மலக்கை இந்த பூமிக்கு அனுப்புகிறான். யாமுர்ஹு பில் ஈமானி பில்லாஹ். அந்த மலக்கு அது மனிதருடைய ரூபத்தில் வந்து நம்ரூத்திட்ட சொல்றாங்க, நீ வந்து அல்லாஹு தாலாவை ஈமான் கொள்ளு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள நபியாக ஏத்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு நம்ரூத் மறுத்து விட்டான். நீ யார் புதுசா இருக்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வந்து கேட்கும் போதே நான் ஏற்றுக்கொள்ளலை, நீ வந்து கேட்டா நான் ஏத்துக்கிடுவேனா அப்படின்னு ஆணவத்துடன் அந்த மலக்கிற்கு நம்ரூத் பதில் கூறினான். பிறகு இரண்டாவது முறை அந்த மலக்கு நம்ரூத்திட்ட மனித ரூபத்தில் வந்து சொன்னாங்க, நீ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை இறை தூதராக ஏற்றுக்கொள், அல்லாஹு தாலாவை ரப்பாக ஏற்றுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. இரண்டாவது நாளும் அவன் மறுத்து விட்டான். இப்போது மூன்றாவது முறை அந்த மலக்கு மனித ரூபத்தில் வராங்க. வந்து அல்லாஹு தாலாவை ஈமான் கொள் அப்படின்னு டிமாண்ட் வைக்கிறாங்க.
அதற்கு நம்ரூத் கோபத்துடன், நீ யாரு, நீ எதற்கு இங்க வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்க அப்படின்னு மறுபடியும் ஆணவத்துடன் கூறினான். உடனே இந்த மலக்கு நம்ரூத்திட்ட பதில் சொன்னாங்க, என்னிடமும் ஒரு மிகப்பெரிய மாபெரும் படை உள்ளது. நீ தான் மிகப்பெரிய ஒரு படையை வச்சுட்டு பெருமை அடிச்சிட்டு இருக்காத, என்னிடமும் ஒரு படை உள்ளது என்று கூறினார்கள். அந்த மலக்கு சொன்னாங்க, உன்னுடைய படையால் என்னுடைய படையை தோற்கடிக்க முடியுமா அப்படின்னு சவால் விட்டாங்க. உடனே நம்ரூத் கூறினான், இது என்னுடைய நாடு, என்னோட நாட்டுல நீ ஒரு மிகப்பெரிய படையை வச்சிருக்கிறியா அப்படின்னு ஆச்சரியமா கேட்கிறான். இப்போது நம்ரூத் சவாலுக்கு ஏற்றுக்கொண்டான். நான் சவாலுக்கு தயார் என்று நம்ரூத் அந்த மலக்கிடம் பதில் கூறினான். உடனே அந்த மலக்கு சொன்னாங்க, இந்த நாளுல நீ உன்னுடைய படையை எல்லாத்தையும் கூட்டிட்டு வா, நான் என்னுடைய படையை கூட்டிட்டு வரேன், இருவரும் போர் செய்யலாம் என்று மலக்கு சொன்னார்கள். உடனே நம்ரூத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம், ஒரு சாதாரண மனிதரிடம் இவ்வளவு பெரிய படை உள்ளதா என்று ஆச்சரியப்பட்டு போனான். குறிப்பிடப்பட்ட நாளிலே பொழுது இருக்கும். நம்ரூத் தன்னுடைய மாபெரும் சேனைகளை அந்த படையை அழைத்து வந்தான். இப்ப பெரிய படையை கூட்டிட்டு வந்து நிக்கிறான். பார்த்தா எதிரில் எந்தவித படையும் வரவில்லை, ஆளே இல்லை. உடனே இப்ப அவன் புரிஞ்சுக்கிறான், இவர் நம்மளை வந்து ஏமாத்திருக்கிறாரு, சண்டைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு. நாமும் அவரிடம் ஏமாந்து போய் ஒரு மிகப்பெரிய படையை கூட்டிட்டு வந்து நிக்கிறோமேன்னு அவன் யோசித்து பார்க்கிறான். இப்ப தன்னுடைய மக்களிடம் பெருமை அடிக்கிறான், பாருங்க அவர்கள் பயந்து போய்விட்டார்கள், என்னுடைய இந்த மாபெரும் படையை பார்த்து அவர்கள் பயந்து போய்விட்டார்கள் என்று கூறினான். இப்போது சூரியன் உதயமான பிறகு அங்கிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு படை வந்தது. அது எந்த படை என்றால் பவுத், அதாவது கொசுக்கள். எவ்வளவு அதிகமான கொசுக்கள் வந்தது என்றால் வரலாற்று குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது, அந்த மக்களால் சூரியனுடைய வெளிச்சத்தை கூட பார்க்க முடியவில்லை, அவ்வளவு அதிகமான கொசுக்கள். அந்த கொசு படைகள் வந்து அவர்களை கடிக்க ஆரம்பித்தது. இப்போது நம்ரூத்துடைய படையால் அதனை தாக்கு பிடிக்க முடியவில்லை. நம்ரூத் தன்னுடைய படையை அழைத்து கொண்டு அரண்மனையின் பக்கம் சென்றான். இந்த கொசுக்கடியால் பல அரண்மனை வீரர்கள் மரணித்து போனார்கள். இப்போது நம்ரூத்துடைய மரணம் எப்படி ஏற்பட்டது என்று பார்த்தால், இஸ்லாமிய வரலாற்று குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதுல ஒரே ஒரு கொசு மட்டும் நம்ரூத்துடைய அந்த மூக்கு துவாரத்துக்குள்ள நுழைந்து நெற்றி பகுதிக்கு சென்று விட்டது. உள்ளே சென்று அந்த கொசு தொந்தரவு செய்து கொண்டிருக்க நம்ரூத் தன்னை தானே அடித்து கொண்டிருந்தான் என்று வரலாற்று குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது கிட்டத்தட்ட 400 வருடங்கள் நடந்து கொண்டிருந்தது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்னொரு குறிப்புகளில் ஒரு முட்டாள் வேலையாளனை தன் பக்கம் வைத்திருந்தான். இப்ப நம்ரூத்துக்கு மேல ஒரு கொசு வந்து உட்காருது. இப்ப அந்த முட்டாள் வேலையாளன் ஒரு கூரான வாள் எடுத்து நம்ரூத் மேல உட்கார்ந்திருக்கிற அந்த கொசு மீது ஒரே ஒரு அடி அடிக்கிறான். இதன் மூலமாக நம்ரூத் அந்த இடத்திலேயே மரணித்து போகிறான். இந்த செய்தியும் இட்டுக்கட்டப்பட்ட செய்தி என்று அறிஞர்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடுகள் உள்ளது. இன்னொரு ஒரு சில நூட்களில் இவனுடைய ஆட்சி எப்படி முடிவுக்கு வந்தது என்று பார்த்தால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த நாட்டை விட்டு வெளியேறிய பிறகு இலமைட் ஷிமஷ்கி டைனசிட்டி என்று கூறுவார்கள். இவர்கள் ஷாமுடைய வம்சாவளியான இலமுடைய வம்சாவளியை சேர்ந்தவர்கள். இந்த குடும்பத்தை சார்ந்த கிண்டாட்டு என்ற மன்னன் அக்காடியன் எம்பையரை முழுமையாக வீழ்ச்சி அடைய செய்தான். அந்த குடும்பம் ஊர்வாசிகளான நம்ரூத்துடைய குடும்பம் வணங்கி கொண்டிருக்கக்கூடிய நன்னார் என்ற சிலையையும் அதோடு சேர்த்து நம்ரூத்தையும் கைது செய்து கொண்டு சென்றார்கள். இதற்கு பிறகு இலமைட் ஷிமாஸ்கி டைனசிட்டி ஷெர்ஷாவை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்து கொண்டிருந்தது. அதற்கு பிறகு ரொம்ப நாள் கழித்து பாபிலோனியர்கள் ஷெர்ஷாவையும் ஊரையும் வெற்றி கொள்றாங்க.